ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு சின்ன சாரி கேட்டுக்கிறேன். எதுக்காகனா இந்த தொடர்ந்து ஒரு 3 நாள் நம்மளால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் அந்த ஒர்க் பார்க்க போயிட்டேன். மார்க்கெட்டில் என்னால் கண்டினியூவாக வீடியோவும் போட முடியல, மார்க்கெட்டை என்னால் பார்க்க முடியல. சரியா? அதனால் சாரி கேட்டுக்கிறேன் எல்லார்ட்டையுமே. ஆனால் நம்ம ஃபாலோயர்ஸ் எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும், நம்ம சொன்னது தான் மார்க்கெட்டில் நடந்திருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். சரி, நம்ம சண்டே வந்து இந்த 3 நாள் வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குன்றதை இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து உங்களுக்கு இந்த 3 நாளைக்குள்ளே நடந்தது தான் என்னென்ன நடந்திருக்குன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக நாளைக்கோட லெவல்ஸ் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? சரி, நம்ம சண்டே வந்து நம்ம வீடியோ போட்டதுப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருப்பேன். ஆமாம், உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருப்பேன். சண்டே நம்ம வீடியோ போட்டப்போ 100% வந்து கேப் அப்பா, அதாவது 80% வந்து கேப் டவுன் ஆகணும், மீதி 20% வந்து நம்மளுக்கு கேப் அப் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஆனால் அந்த இதுலேயும் கூட நம்ம கிளியரான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். 100 பாயிண்ட்டுக்கு மேலே கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ ஆகணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சரி, கேப் டவுன் ஆனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நம்மளுக்கு இந்த 26,000 அந்த லெவலுக்கு வந்து மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிவிட்டு அகெயின் அங்கேருந்து உங்களுக்கு ஒரு அப் மூமெண்ட் கொடுத்து மேலே அப் சைடில் போவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி இல்லையா, கேப் அப் ஆனாலும் நம்மளுக்கு மேலே 26,325 அதை பிரேக் அவுட் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனமாக பாருங்கள் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்திருப்போம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை போட்ட வீடியோவில் அன்னைக்கு நம்ம சொன்னது 100 பாயிண்ட்டுக்கு மேலே கேப் அப் ஆகணும், இல்லைன்னா கேப் டவுன் ஆகணும் அப்படின்றத நம்ம சொன்னோம். ஆனால் 80% அப்படி சப்போஸ் மேலே கேப் அப் ஆனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்சைடில் போகிறதுக்கு நான் வாய்ப்பு கம்மி, கேப் அப் ஆகியிருந்தாங்கன்னா கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். அதோட ரீசன் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காகன்றது. ரவி பிரதர் சைக்கோன்னு சொல்லியிருந்தீங்களே, சைக்கோத்தனமாக வீடியோ போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். சைக்கோத்தனமாக நான் வீடியோ போடல, மார்க்கெட்டில் தான் சைக்கோ ஒரு இதாக மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றத இது மூலியமாக உங்களுக்கு கிளியராக புரியுதா?
இதுதான் மார்க்கெட்டு, இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும், நம்ம ஃபாலோவர்ஸுக்கும் கிளியராக தெரியும். முக்கியமாக ரவி பிரதர் அவருக்காக தான் இந்த இதை கிளியராகவே சொல்கிறேன். நம்ம எதுக்காக அந்த 325 நம்ம செலக்ட் பண்ணோம் உங்களுக்கே கிளியராக தெரியும். மேலே பாக்ஸ் தேரி கான்செப்ட் படி கீழே என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்களோ சேம் அதே பாயிண்ட்டு தான் மேலேயும் கொடுப்பாங்க. சரி, அதுக்கப்புறமா 315 நம்ம சொன்னோம். அதுக்கும் மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். வேறு ஒன்றும் வேணாம், நீங்கள் அளந்து பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். பாக்ஸோட இதிலேருந்து இங்கேருந்து அங்கே வச்சு பாருங்கள், கரெக்டாக தெரியுதா? 23 பாயிண்ட்டு. சரி, அப்படியே இங்கே வாங்க, கரெக்டாக தெரியுதா? 11 பாயிண்ட்டு. நம்ம இங்கே 12 பாயிண்ட்டு, இங்கே 11 பாயிண்ட்டு. அந்த 95 பாயிண்ட்டு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போயிருந்தேன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். ஸோ அவ்வளோதான், மார்க்கெட்டில் இந்த மாதிரி தான் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, இதுதான் நடக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சரி, அதுக்கப்புறமா 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் வரணும் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். அன்றைக்கி உங்களுக்கு மார்க்கெட்டோட லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மார்க்கெட் கீழே இறங்கி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது சரி, கீழே இறங்கி வந்தவங்க அந்த 122 கிளியர் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதையும் கிளியர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சின்னதாக ஒரு டவுட் வந்திருக்கும், எதுக்காக நம்ம அந்த சொன்னோம், கேப்பப் ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? மார்க்கெட்டில் இந்த மாதிரி தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இதே கேப் டவுன் ஆகி இந்த 26,000 கிளியர் பண்ணிவிட்டு மேலே அப்சைடில் வந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு நடக்கிற லெவலே வந்து வேறு மாதிரி போயிருக்கும். இப்போ இந்த 1 வீக் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு தெரியும், கிளியராக தெரியுதா? சரி, ரைட்டு, ஓகே. நம்ம இங்கேருந்து நம்ம எதுக்காக அந்த 100% வந்து கேப்பை கொடுக்கணும்னு சொன்னோம். ஸோ அதை மட்டும் நம்ம இப்போ ஒரு சின்ன இதாக கிளியராக பார்த்துருவோம். அதாவது ஃப்ரைடே முடித்ததுலேருந்து நீங்கள் கீழே டவுன் சைடில் இந்த 26,000க்கு கொண்டு வந்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இது இருக்குன்றது தெரியும். 203 பாயிண்ட் வருதா? அதே ட்ரேடு தான் உங்களுக்கு அன்னைக்கு நடந்திருக்கும். அதாவது திங்கக்கிழமை உங்களுக்கு அதே ட்ரேடு தான் உங்களுக்கு அன்னைக்கு நடந்திருக்கும். இன்னும் கூட வச்சு காமிக்கிறேன், நல்லா பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியரான விஷயம் புரியும். 203 கிளியராக உங்களுக்கு புரியுதா? அப்படியே நீங்கள் அன்னைக்கு ஹை டு லோ வச்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும் எதுக்காக மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது.
201. அந்த இதை 22 கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? 203 கரெக்டாக வருதா? உங்களுக்கு மார்க்கெட்டோட சைக்காலஜி எப்படி எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு புரியுதா? இதுதான் மார்க்கெட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி தான் மார்க்கெட்டில் ரன் பண்ணுறாங்க. சரி, நம்ம அந்த 100 பாயிண்ட்டு நம்ம கீழே கேப் டவுன் ஆகி கிளியர் பண்ணிவிட்டு அப் சைடில் வரணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 100 பாயிண்ட்டு மேலே கேப் அப் கொடுத்து அங்கேருந்து டவுன் சைடில் வந்து இந்த 22ஐயும் அவங்க கிளியர் பண்ணலை. சரியா? ரைட், ஓகே. அன்றைக்கி இது முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்த நாள் என்ன பிரதர் நடந்திருக்குது? ஸோ அடுத்த நாளும் உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சிருக்கும். அந்த 22 அவங்க கிளியர் பண்ணலை. அப்போ அதுக்கு மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்க, மேனிப்புலேட் பண்ணுவாங்க. சரி, இந்த கேப் டவுன் கொடுத்துருக்காங்களே, இந்த கேப் டவுன் எதுக்காக ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே நீங்கள் அன்றைக்கி லோவில் வந்து இதுதான் லோ, அங்கேருந்து அப்படியே கீழே கொண்டு வாங்க. கரெக்டாக இந்த 35க்கு நீங்கள் வச்சு பாருங்கள், எத்தனை பாயிண்ட் வருது? 88 பாயிண்ட் வருதா? சேம், அவ்வளோதான். அதே 88 பாயிண்ட்டை தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மேலேருந்து கீழே கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சுதா? இதுதான் மார்க்கெட்டு. இந்த லெவல் எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு 3 வீக்ஸாகவே இந்த லெவல் எல்லாமே உங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வீடியோ கண்டினியூவாக தொடர்ந்து பார்த்துருந்தாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் இந்த லெவல்லாம் நம்ம எந்த லெவலுக்கு கொண்டு வர்றோம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, எதுக்காக இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் கொண்டு நடத்துகிறாங்கன்றதும் என்ன ரீசன்? ஒன்லி ஒன், ஒரே ஒரு ரீசன் தான். ரீட்டைலர் யாருமே மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது கிளியராக புரியுதா? சரி, இந்த கேப்பை கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு கீழே இறங்கி வந்து கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு இன்னும் அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த 26,000க்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதா? இதுதாங்க. அதாவது ஒரே டேயில் முடிச்சுட்டு அப்சைடில் மார்க்கெட்டை மேலே கொண்டு போகிறதுக்கு அவங்க எத்தனை நாள் அதை மேனிப்புலேட் பண்ணி டவுன் சைடில் கீழே இறக்கி கொண்டு வந்துருக்காங்கன்றது உங்களுக்கு புரியுதா? ஸோ இதுதான் மார்க்கெட்டு. இப்படி தான் மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது. சரி, செவ்வாய்க்கிழமையோட தான் உங்களுக்கு கிளியர் பண்ணியாச்சு, அதையும் பார்த்தாச்சு. இன்றைக்கி என்ன ப்ரோ நடந்திருக்குது? வேறு ஒன்றும் வேணாம். பாக்ஸரி கான்செப்ட்டு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். கேப் டவுனா கேப் அப்பா அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் வந்துட்டாங்க. சரியா? இது வரைக்கும் வந்தவங்க மேலே அப்சைடில் போய் கிளியர் பண்ணணும். ஆனால் பண்ணாமல் விட்டாங்க. அப்போ இங்கேருந்து நம்மளுக்கு மேலே அந்த பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்டு கொண்டு போய் வைங்க. எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு பாருங்கள், 56 பாயிண்ட்டு. சரியா? அதே 56 பாயிண்ட்டை அப்படியே கீழே இறக்கி கொண்டு வந்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியரான விஷயம் புரியும்.
52 பாயிண்ட், 4 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த 4 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அதை கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். இந்த கேப் அப்பு கேப் டவுன் எதுக்காக கொண்டு வராங்கன்றது கிளியராக தெரியுதா? இதுதான் மார்க்கெட், இப்படி தான் மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது. நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அதே தான் சொல்கிறேன். சரி, ரைட்டு, ஓகே, இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த லெவலில் கீழே இறங்கி வந்துட்டாங்க. அங்கேருந்து எவ்வளோ ப்ரோ கொடுத்துருக்காங்க? கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 167 கொடுத்துருப்பாங்க. 167, சாரி 175 கொடுத்துருக்காங்க. சரி, இந்த 175க்கு திருப்பி மார்க்கெட் என்ன பண்ணணும்? அப்சைடில் உங்களுக்கு மேலே கொண்டு போகணும். அதோட 50% வந்து மார்க்கெட் கிளியர் பண்ணணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ 175ல் பாதி பாதியாக போட்டோம்னா எவ்வளோ வரும்? 78 பாயிண்ட் வருதா? அந்த 78 பாயிண்ட்டுக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இன்றைக்கி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். அவ்வளோதாங்க மார்க்கெட்டு. புரிஞ்சுதா இன்றைக்கி மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது? சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். நம்மளுக்கு பாக்ஸ் கான்செப்ட் படி நம்மளுக்கு எல்லாமே ஒர்க் ஆகிருக்கா அப்படின்றது பார்த்தாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். இந்த பாக்ஸு நம்ம ஆல்ரெடி அன்றைக்கி போட்டு வச்சுருந்தோம், அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் கிளியரான விஷயம் புரியும். புரிஞ்சிச்சா? பாக்ஸோட பாட்டம் கிளியர் பண்ணிவிட்டு மேலே அப்சைடில் வந்திருக்காங்க. இவ்வளோ தான் மேட்ரு. இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் நடந்திருக்குது. சரி, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ரோ நடக்கலாம்? சரி, நம்ம கான்செப்ட் படி தான் கேப் அப் ஆகிறதுக்கு 50% இருக்குது, சான்ஸ் இருக்குது. கேப் டவுனாக இருக்கும் 50% வந்து சான்ஸ் இருக்குது. சப்போஸ் கேப் டவுன் ஆனாங்கனாலும் நம்மளுக்கு மேலே அப்சைடில் வந்து 26,175 மேலே அப்சைடில் லெவல் இருக்குது. அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணணும். எதுக்காக சொல்கிறேன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக புரியும். ஓகேவா? ஸோ கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க மேலே அப்சைடில். ஏன்னா அப்சைடில் போயிட்டு எப்போ வேணாலும் மார்க்கெட் திரும்பலாம், அதையும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேப் டவுனும் ஆகலாம், 50-50% வந்து சான்ஸ் இருக்குது. கேப் டவுனாக இருக்கும், கேப் அப் ஆகிறதுக்கும். ஸோ கேப் அப் ஆனாலும் நம்மளுக்கு இங்கேருந்து மேலே அப்சைடில் வந்து 26,175 மார்க்கெட் லெவல் இருக்குது. ஸோ அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும்.
ஓகேவா? அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். அப்படி சப்போஸ் இல்லை கேப் டவுன் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில், இல்லை டவுன் சைடில் வர்றாங்கன்ற பட்சத்தில், நம்ம பழையபடி சொன்ன மாதிரி தான் 25,800 நம்மளுக்கு லெவல் இருக்குது. அதையும் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா அடுத்தது 25,766 இந்த லெவல் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சைடுவேஸாக கொடுக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். 5 மினிட்ஸ் கேண்டிலை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அந்த இது எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள் 5 மினிட்ஸ் கேண்டில். அதுக்கப்புறமா பிரேக் அவுட் ஆனால் எடுங்க ட்ரேடு. ஓகேவா? Thank you for வாட்சிங். சாரி பிரதர், இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த 1 வீக்கு ஃபுல்லாக நம்மளால் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து நெக்ஸ்ட்டு மண்டேலேருந்து உங்களுக்கு ஒரு கிளியரான கண்டினியூவாக நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன டவுட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வீக்லி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுன்றதை ஒரு இதை இது பண்ணி போடுறேன். ஓகேவா? நம்ம பிரதர் எல்லாருமே கேட்டிருந்தீங்க டெலிகிராம் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராம் குரூப்பும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். மேபி நாளைக்கு அல்லது நாளை கழிச்சுக்குள்ளே உங்களுக்கு அந்த லிங்க்கோட இதை உங்களுக்கு வீடியோவோட சேர்த்து பயோவில் கொடுத்துட்றேன். அதை தேவைப்பட்டவங்க அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத கொஞ்சம் அனலிசிஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். அதை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஓகேவா? Thank you for வாட்சிங்.